நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. கார்த்திகை பூவே கதை பேசு என்ற தலைப்பிலே கவிஞர் பெருமக்கள் கவிதைகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அடுத்து இணைகின்றார் கவிஞர் குவளை நாவழகன் அவர்கள், திருவாரூர் மாவட்டத்திலிருந்து. வாருங்கள் ஐயா.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேலும் நவம்பர் இருபத்தி ஏழு ஈழப்போரில் போர் செய்து புதையுண்ட மறவர்கள் அனைவருக்கும் முதற்கண் வீர வணக்கத்தையும் மறவர்கள் ஆன்மா அமைதியடவும் வேண்டி இக்கவிதையினை வாசிக்கிறேன். மேலும் ஜெர்மன் தமிழருவி வானொலி வழங்கும் கவிதை களம் நிகழ்வின் தொகுப்பாளர்களான ஐயா நைனே விஜயன் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
மேலும் திருமதி சசிகலா நைனே விஜயன் அம்மா அவர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் குவளை நாகவழகன்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு நீலகண்ட தமிழன் அவர்களுக்கும் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி வழங்கும் நிகழ்வின் இன்றைய தலைப்பாக கார்த்திகை மலரே கதை பேசு, கார்த்திகை மலரே கதை பேசு, கார்த்திகை மலரென்னும் செங்காந்தலே கதை பேசு, கார்த்திகை மலரென்னும் செங்காந்தலே கதை பேசு. சிதையுண்ட தமிழர் நிலம் மீண்டு விதையுண்டு தளர்ந்து எழுந்திடவே கதை பேசு. சிதையுண்ட தமிழர் நிலம் மீண்டு எழுந்து மீண்டு விதையுண்டு தளர்ந்து எழுந்திடவே கதை பேசு. புதியதோர் தேசம் செய்ய புது அரும்புகள் மலரவே கதை பேசு. புதியதோர் தேசம் செய்ய புது அரும்புகள் மலரவே கதை பேசு. கொத்து குண்டு கொத்து குண்டு போட்டளித்து புத்த நெறி என்னும், கொத்து குண்டு போட்டளித்து புத்த நெறி என்னும் பித்து மனதோனையே பித்து மனதோனையே செத்து போக, பித்து மனதோனையே செத்து போக மந்திர வார்த்தைகளால் கதைத்தே கதை பேசு. மந்திர வார்த்தைகளால் கதைத்தே கதை பேசு. பத்து கலை ராவண தேசத்தில், பத்து கலை ராவண தேசத்தில் புத்துயிர் வீரம் மீண்டல, புத்துயிர் வீரம் மீண்டல கதைத்து கதை பேசு, கதைத்தே கதை பேசு. தீராத பகைமையை தளலென தீர்க்கவே, தீராத பகையை பகைமையை தளலென தீர்க்கவே தென்னகத்து தீரன் சின்னமலை வழியே வீரமும் மீண்டளவே கதை பேசு.
கட்டுக்கதை ஏதுமில்லா, கட்டுக்கதைகள் ஏதுமில்லா, சொட்டிய ரத்தம் வீணில்லா. கட்டுக்கதைகள் ஏதுமில்லா, சொட்டிய ரத்தம் வீணில்லா, பயனுறு வேண்டி கதை பேசு. கட்டுக்கதைகள் ஏதுமில்லா, சொட்டிய ரத்தம் வீணில்லா, பயனுறு வேண்டி கதை பேசு. மானத்தமிழர் மரபணு மீட்சி பெறவே, மானத்தமிழர் மரபணு மீட்சி பெறவே, தனி அரசாட்சி அமைந்திடவே, தனி அரசாட்சி அமைந்திடவே கதை பேசு. தனி அரசாட்சி அமைந்திடவே கவி கதை பேசு. இளங்கன்னியர் சொர்க்கத்தில், இளங்கன்னியர் சொர்க்கத்தில் வீர மங்கை எனவே சுழன்று மெய்சிலிர்க்க கதைத்தே கதை பேசு. இளங்கன்னியர்கள் சொர்க்கத்தில் வீர மங்கை எனவே சுழன்று மெய்சிலிர்க்க கதைத்தே கதை பேசு. பச்சிளம் பிஞ்சுகள், பச்சிளம் பிஞ்சுகள் நெஞ்சு வெடிக்க, பச்சிளம் பிஞ்சுகள் நெஞ்சு வெடிக்க மறைந்தார்களே அவர்களின் ஆன்மா அமைதி பெறவே கதைத்தே கதை வீசு. பச்சிளம் பிஞ்சுகள் நெஞ்சு வெடிக்க மறைந்தார்களே அவர்களின் ஆன்மா அமைதி பெறவே கதைத்து கதை வீசு. சூழ்ச்சியர் மண்ணில் மாட்சியொரு இனத்தின், சூழ்ச்சியர் மண்ணில் மாட்சியொரு இனத்தின் பண்டுவம் பாங்கனவே செய்யும் இடத்தையே, சூழ்ச்சியர் மண்ணில் மாட்சியுறும் இனத்தின் பண்டுவம் பாங்கனவே செய்யும் இடத்தையே சிதைத்த இன பித்தர்கள் பித்தனவே சுற்றிட, இன பித்தர்கள் பித்தனவே சுற்றிட, குண்டர்கள் மண்டியிட கதைத்தே கதை வீசு. இன பித்தர்கள் பித்தனவே சுற்றிட, குண்டர்கள் மண்டியிட கதைத்தே கதை வீசு. மான மறவர்களின் தடங்களை, மான மறவர்களின் தடங்களை இரத்த இரத்த துளிகள் அழியா வண்ணம் புதையுண்ட மண்ணில் தன்மான மொழியும் இனமும் வாழ்ந்து செழிக்கவே கதைத்து கதைபேசு. கதைபேசு கதைபேசு கார்த்திகை மலரே கதைத்து கதைபேசு. மீண்டெழுவோம் தமிழரினும் மீள்வோம் தமிழர் மக்களாகிய நாமும். நான் கவிஞர் குவளை நாவழகன், திருவாரூர், தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
ஆமாம், குவளை நாவழகன் இளையவராக இருக்கிறார், வரலாறு தெரிந்திருக்கிறது. ஆமாம், சிதையுண்ட தமிழினம் மீள எழுவதற்கு நீ கதை பேசு. கொத்து குண்டுகளால் மடிந்து போன அந்த இனத்தின் வலிகளை நீ வாஞ்சையுடனே கதைகளாக பேசு என்று தன் உணர்வு பூர்வமான கவிதையை தந்திருந்தார் குவளை நாவலகன். சிறப்பையா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைகின்ற திருமதி ப ஆயிஷ்.